அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். தங்கம் சேர்வதற்கு சில குறிப்புகளை வந்து ஒரு சீரியஸ் மாதிரி நாம் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி சில தகவல்களை நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாற்பத்தி ஓரு நாட்கள் தினம்தோறும் வன்னி மரத்திற்கு இருபத்தி ஓரு பிரதட்சணத்தை வந்து நாம் செய்யணும். ஏன் குறிப்பாக வன்னி மரத்துக்கு தான் செய்யணும் அப்படின்னா, விஜயதசமி என்று நாம் பார்த்தோம். அந்த வன்னி இலைகள் எல்லாமே தங்கமாக மாறியதே. அந்த கதையே இருக்கு இல்லையா? குபேரர் வந்து அந்த மரத்தில் தன்னுடைய ஆயுதங்களை வைத்ததாகவும், அதற்கு பிறகு மறுநாள் காலையில் அந்த இலைகள் எல்லாம் தங்கமாக மாறியதாகவும், விஜயதசமி அன்று இந்த நிகழ்வு நடந்ததாகவும், அதனால் அன்றைய தினம் அந்த வன்னி இலைகளை கொண்டு வந்து பீரோவில் வைத்தால் நமக்கு பணத்திற்கு கஷ்டம் இருக்காது, தங்கம் சேரும் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி இந்த மாதிரியும் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. நாற்பத்தி ஓரு நாட்கள் தினம்தோறும் வன்னி மரத்தை வந்து இருபத்தி ஓரு பிரதட்சணத்தை வந்து நாம் செய்யணும். அப்படி செய்யும்போது நிச்சயமாக நமக்கு தங்கம் என்பது நமக்கு சேர்வதற்கு உண்டான வாய்ப்பு என்பது உண்டாகும். அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, சிவ பார்வதி கல்யாண படம், ஆதி தம்பதிகள் என்று சொல்லப்படுகின்ற சிவபகவான் மற்றும் பார்வதி தேவி இவர்களுக்கு திருமணம் நடந்த அந்த படம், இவற்றை நாம் வீட்டில் வச்சு தினம்தோறும் அந்த படத்தை பார்த்து வந்தாலும், அந்த படத்திற்கு நாம் பூ வைத்து வணங்கி வந்தாலும் கூட நமக்கு தங்கம் சேர்வதாக சொல்லப்படுகின்றது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, நகைகள் அப்படின்னு சொல்லும்போது, தங்கம் அப்படின்னு சொல்லும்போது மகாலட்சுமி ஸ்வரூபம். அதனால் இவற்றை வந்து நாம் கால்களுக்கு கொலுசாக அணிவது இந்த மாதிரி நாம் செய்யக்கூடாது. மெட்டியாக போட்டுக்கொள்வது செய்யக்கூடாது. அதனால தான் கால்களுக்கு கொலுசு, மெட்டி இவை எல்லாமே வெள்ளியில் நாம் போட வேண்டும் என்று நமக்கு சம்பிரதாயத்தை வைத்திருக்கிறார்கள். அடுத்து தங்கத்தை வந்து நாம் அதாவது செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் நாம் வந்து திங்கக்கிழமை ஊருக்கு போயிட்டு வந்திருப்போம், நகைகளை போட்டுட்டு போயிட்டு வந்திருப்போம். செவ்வாய்க்கிழமையன்று அதை நாம் வந்து கழற்றி வைப்பது கூடாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையும் உடம்பில் போட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த நகைகளை செவ்வாய் வெள்ளி நாம் கழற்றக்கூடாது.
இதையும் நாம் கவனத்தில் வச்சுக்கணும். அதற்கு பிறகு பொழுது போகுது இல்லையா, மாலை ஆறு மணிக்கு மேலே கூட நாம் தங்கத்தை வந்து நம்முடைய உடம்பில் இருந்து நாம் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை நாம் பின்பற்றி வரும்போது நகைகள் நமக்கு அதிகமாக சேரும். அது மட்டும் இல்லாமல் ஆக்னேய மூலை அப்படின்னு சொல்லுவாங்க, அக்னி மூலை அப்படின்னு ஸ்டவ்வெல்லாம் வச்சு சமையல் செய்வோம் இல்லையா, அந்த இடத்துல நகைகளை வந்து நாம் வைப்பது அந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா, இப்போது நம்ம வீட்லேயே யாரோ ஒருவர் நமக்கு தங்கம் தராங்க, அதை வந்து நாம் வலது கையில் தான் வாங்கணும், இடது கையில் வாங்கிறது இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யக்கூடாது. அடுத்து பார்த்திங்கன்னு சொன்னாக்கா, இப்போது தங்க நகைகள் வைக்கக்கூடிய இடத்துல தங்க நகைகள் மட்டும்தான் நாம் வைக்கணும். அங்கே குப்பை கூலங்கள் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது அப்படின்னா அவற்றையெல்லாம் அகற்றிட்டு நாம் தங்க நகைகளை மட்டுமே வைப்பது ரொம்பவே சிறந்தது. தங்கத்தோடு வெள்ளியை சேர்த்து வைக்கக்கூடாது என்ற ஒரு வார்த்தையும் நமக்கு சொல்லப்படுகின்றது. அதனால் தங்கம் வெள்ளி இருந்ததுன்னா தங்கத்தை ஒரு அறையிலேயும் வெள்ளியை வந்து ஒரு அறையிலேயும், அதாவது பீரோவில் நாம் தனித்தனியாகத்தான் வந்து வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பூச நட்சத்திரம் வியாழக்கிழமை வரும்போது அதைத்தான் நாம் குரு புஷ்யமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நாள் நிச்சயமாக தங்கம் வாங்கினால் அது சேரும், அது மட்டும் இல்லாமல் இரட்டிப்பாகும், அதிகமாக வாங்குகின்ற யோகம் என்பது நமக்கு ஏற்படும் அப்படின்னும் நமக்கு சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி நாம் தங்க நகைகள் செயின் ஆகட்டும், கம்மலாகட்டும், வளையலாகட்டும் நாம் போட்டுட்ருப்போம். நாள் கிழமை வரும்போது அல்லது வரலட்சுமி விரதம் இந்த மாதிரி வரும்போது தெய்வத்திற்கு நாம் அணிவிப்போம். அப்படி அணிவிக்கும் போது பாலில் வந்து அதை கழுவிட்டு மற்றும் நீரில் கழுவிட்டு தான் சுவாமிகளுக்கு போடணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நாம் கடைபிடிக்கும் போது நிறைய நமக்கு தங்கம் சேரும். நன்றி, வணக்கம். பெரியவா சரணம்.